மகா யுத்தம். U Mumba-வும் புனேரி பல்டனும் நேருக்கு நேர் இன்னைக்கு சந்திக்கிறாங்க. சுனிலா இல்ல ஆகாஷ் ஷிண்டேவா? இந்த 40 நிமிஷங்கள் முடிவு செய்ய போகுது.
ஆட்டம்னாலே ரொம்ப க்ளோஸா போகுது இல்ல வர வர. இவர் நேரம் பார்த்து தான் சொல்லுவாரு யார் ஜெயிப்பாங்க அப்படின்லாம்.
நீங்க முன்னாடியே சொல்லி ஆகணும். முதல் 10 நிமிஷத்துல நேருக்கு நேர் பாயிண்ட் வேற சொல்லணும்.
வந்தாச்சே, டிஃபென்ஸ் ஆரம்பிச்சிருக்க, தரமான ஒரு ஸ்டார்ட் கிடைச்சிருக்க U Mumba-வுக்கு. ஆகாஷ் ஷிண்டே நம்பிக்கையோட உள்ள போனாரு.
Raider out. 1 point. U Mumba.
ஆனால் அந்த Point என்னவோ புனேரி பல்டன் பக்கம் போகல. மஞ்சித் உள்ள போயிருக்காரு. மஞ்சித் வந்து முதல் 10 நிமிஷத்துல 3 பாயிண்ட் எடுக்கிறாரு நம்புறேன்.
10 நிமிஷத்துல 3 பாயிண்ட் மஞ்சித், அதுல ஒண்ணு வந்தாச்சு. அபினேஷ தொட்டிருக்காரு.
Number 4 out.
Right,
அவ்வளவா டைம் கிடையாது, அடுத்த 10 செகண்டா டைம்.
டேக்கிள் 3 பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்க புனேரி பல்டன். ஃபர்ஸ்ட் 10 நிமிஷத்துல.
Full match.
U Mumba நிச்சயமா இந்த போட்டியை ஜெயிக்கணும்ன்ற வெறியில் இருப்பாங்க. கீழே இருக்காங்க. டாப் 6க்கு போகணும்னா ஏதாவது முயற்சி செஞ்சாகணும். அதுக்கான முயற்சி, நல்ல ஒரு பயிற்சி. ஓ, என்னங்க காலவாரி விட்டாரு கேப்டன் சுனில் மேல. மக்களே வணக்கம்.
வணக்கம் மக்களே, பாயிண்ட் வந்துருச்சு. இவர் என்ன டாப் 6 டாப் சி ஆடுகளம்னு சொல்லிட்டு இருக்காரு. ஜெயிக்க போறது யாரு?
யாரு
புனேரி Paltan.
U Mumba.
இப்ப அடுத்தது அஜித். இவரை பாக்குறதுக்காகவே நிறைய பேர் வந்திருக்காங்க. Pune-வை சேர்ந்தவர் வேற.
ஆமா, இருக்கிற அஜித் தான் வரமாட்டேங்கிறாரு, இவராது வரட்டும்.
எல்லாரும் வண்டி ஓட்டல.
வெள்ள, ஓஹோ, சான்ஸ் இல்லையே வெளில போறதுக்கு. என்னங்க இவரோட ஏரியா எங்கெல்லாம் போய் point try பண்றாருன்றத கரெக்டா மேப் பண்ணி தூக்கி இருக்காங்க.
Raider out. Bonus plus 1 point. U Mumba. 1 defender out.
புனேரி பல்டன் சப்போர்ட்ட பாத்தீங்களா?
Corner.
அதிர்தா கிரவுண்டு.
அமைதியா நிக்கிறாரா மோஹித் கோயத்? அந்த இடத்துல ஒரு டோட்டச்சுக்கு முயற்சி பண்ணாரு. வெளில போறதுக்கு வழி இருக்கே, ஆனா இப்ப இல்ல, கேட்டை மூடிட்டாங்க.
Raider out.
ஓடி பிடிச்ச விளையாட பார்த்தாரு Mohit கோயாத்து.
1 point U Mumba.
எப்படி அவுட் ஆனாருன்னு பாக்குறீங்க. முதல்ல டச் பண்ணது சுனில் தான் நினைக்கிறேன்.
அந்த ஏரியால தமிழ் பசங்க 2 பேர் இருக்காங்க. யாராவது ஒருத்தர், சுனில் ஏன்னா 2 கவரும் ஆடக்கூடிய ஒருத்தர், ட்ரை பண்ணி பார்க்கலாம் தேவை அப்படின்னா. பட் ஏன் இருக்கிறத உடைக்கணும்? ஓஹோ, பாயிண்ட் இருக்கு. ஆனா எத்தனை பாயிண்ட்?
Number 20 out.
ஒண்ணுதானா? கத்திரி மட்டும் தானா?
Raider safe. 1 point U Mumba.
முத்து ஏதாவது சொல்லுங்க முத்து. லெஃப்ட் ரைடரா அஜித் இறக்குனாரு, அந்த போட்டியில வெற்றி கிடைச்சது புனேரி பல்டன். இப்பயும் அஜித் தேவைங்க. ரைட் ரைடர் திரும்ப திரும்ப அவுட் ஆயிட்டு இருக்காங்க.
அவர் சொல்றது நம்ம தமிழ் பையன் அஜித், ஏற்கனவே ஒரு அஜித் இருக்காருன்னு நினைக்க வேண்டாம்.
எக்ஸாக்ட்லி அஜித் குமார் ஃப்ரம் கரூர். என்ன பாருங்க, லெஃப்ட் ரைடருக்கு Point கிடைச்சிருக்கு ஆகாஷ் ஷிண்டேக்கு.
Raider safe. 1 point Puneri Paltan.
அங்க தேவை ஒரு left raider for Puneri Paltan.
கரெக்டா அவரை தள்ளி விட்டு அங்க பாருங்க, புனேரி பல்டன் சப்போர்ட்டர்ஸ் ஒரு பாயிண்ட் வந்தோடனே குதூகலமா இருக்காங்க. ஜஃபர் தனேஷ் எக்ஸ்ட்ரா 5 பேரு. அப்ப போய் ஒரு லைட்டா கால் வேற வழுக்குது. எஸ்கேப் ஆறதுக்கு பாக்குறாரு, நான் வாய்ப்பு இல்லை ராஜா. முகமது அமானுக்கு அந்த பாயிண்ட் போய் சேருது. இந்த ஒரு மேட்சும் டாக்கிள்கள் மூலமா டிசைட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
Raider out. 1 point Puneri Paltan.
டிஃபென்ஸ்ல இன்னொரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க புனேரி பல்டன். ஜஃபர் தனேஷ் ரொம்ப 2-3 தடவை ஸ்லிப் ஆன மாதிரி.
நான் டிஃபென்ஸ் பக்கமே போறேங்க.
இல்ல இல்ல தோத்தவன் இப்ப வந்து திரும்ப கம்பேக் பண்ணணும்னு வெறியோட இருக்கான்.
அது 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 அது
சோம்பீர் கோஸ்வாமி மேல செமையான ஒரு கிக்கு ஆகாஷ் ஷிண்டே.
அஜித்
ஏங்க 2 பாயிண்ட் சொல்றாருங்க 10 நிமிஷத்துல. நடுவர் அவர்களே, இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓவருங்க.
அப்ப 2க்கு மேல போனா கிடையாது.
சரி 3 பாயிண்ட் வச்சுங்க. ஆஹா, என்னங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வருது போலவே U Mumba-வுக்கு.
Number 20, 20, 20 and 10.
ஏன்னா அஜித் சௌஹான் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு 4-5 பேர்த்த தொட்டுட்டு Anti cross டிஃபெண்டரை தள்ளி விட்டுருக்காரு உள்ள.
Raider save, 2 points, U Mumba.
2 defenders காலி, கௌரவ் கத்ரி 1, அதுக்கப்புறம் சங்கேத் சாவந்த்ங்க.
அங்க ஓரமா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
வெளில போறதுக்கான வாய்ப்பு இல்லை. சோலோவா சுனிலோட டாக்கிள். பங்கஜ் மோஹித்தேவை பெஞ்சுக்கு அனுப்புறாங்க.
Raider out, 1 point U Mumba.
இதுதாங்க பிரச்சனை. Right ரைடரை திரும்ப திரும்ப அமுக்கிக்கிட்டு இருக்காங்க. மோஹித் கோயத்தா இருக்கட்டும், பங்கஜ் மோஹித்தேவா இருக்கட்டும், லெஃப்ட் ரைடர்ஸை பிடிக்கிறதுக்கு அவ்வளவு ஆட்கள் இல்லை. சுனில் இன்ஃபார்ம் தவறுங்க, அட்டகாசமான டாக்கிள்ங்க.
ஆமா, இன்னொரு மேட்ச் இங்க இன்னும் சில ஆட்டங்கள் இங்க ஆடுவாங்க செல்லக்குட்டி, கவலைப்படாத.
அப்ப அந்த குழந்தை ஆசைப்படுற டீம் தோக்கணும்.
நான் ஆசைப்படுற டீம் ஜெயிக்கணும், அவ்வளவுதான்.
குழந்தைகிட்ட போட்டிக்கு என்ன மாதிரி ஒரு டேக்கிள்.
ஓ,
Number 6, number 6.
அபினேஷுக்கும் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். Blind side. I hope there is no serious injury. கொஞ்சம் டிஸ்ஓரியன்ட் ஆயிருக்காரு நினைக்கிறேன் அஜித் சவான். இந்த கன்கஷன் டெஸ்ட் பண்ணணும் இப்போ அவரு.
நம்ம சாகர் மாசான முத்து ஒரே கேமு கண்ணுப்பட்ட மாதிரி ஆயிப்போச்சு.
மாசான முத்துக்கு இப்பதான் கதறிக்கிட்டு இருந்தோம், நம்ம பையன் முத்து முத்துன்னு.
ஆமா, மஞ்சித்து வெளில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை. சங்கேத் சாவந்த் அங்க பாருங்க எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு அவர் டாக்கிள் பண்றாங்க. நல்ல ஒசரம்.
கஷ்டப்படல, நீங்க support பண்ணீங்க இந்த அளவுக்கா?
Raider out, 1 point, Puneri Paltan.
அங்க பாருங்க நீங்க எவ்வளவு பேர் அங்க சேர்ந்திருக்காங்கன்னு.
Number 22,
கபடிக்காக சேர்ந்த கூட்டங்க அது. அபினேஷ் தான் ஒன்ஸ் அகைன் ப்ராமினென்ட் இந்த tackle.
number 22, please.
ஆனா
நிறைய நேரம் சாமியே வரம் கொடுத்தாலும் பூசாரி தர மாட்டாரு.
ஆஹா, பெரிய ரைடுங்க, மிகப்பெரிய ரைடு. அடேங்கப்பா, அவங்க ஊரு.
Raider save, 3 points, Puneri Paltan.
ஓ, சூப்பர் right, 3 புள்ளிகள். HP Racer Gen 6 super raid இன்னைக்கு பங்கஜ் மோஹித்தோட பேர்ல எழுதுங்க சார்.
இவ்வளவு நேரமா பின்தங்கி இருந்த புனேரி பல்டன் இப்ப இந்த சூப்பர் எயிட் காரணமா லீட் எடுக்க போறாங்க.
Substitution for U Mumba, please come.
இப்போதைக்கு ஆல் அவுட் நோக்கி தள்ளப்படுறாங்க U Mumba. அவ்வளவுதான், ஆல் அவுட். போனஸாவது எடுத்தாரா? இல்ல,
Raider out, bonus point U Mumba. All out, 1 + 2, 3 points, Puneri Paltan.
Bonus point இருக்கு. ஆக மொத்தம் 3 பாயிண்ட் புனேரி பல்டனுக்கு, 1 பாயிண்ட் you மும்பாவுக்கு.
All in.
ஆனா ஆல் அவுட் அவங்களோட தன்னம்பிக்கையை எந்த அளவுக்கு சேதப்படுத்தும்? போனஸ் ஆன் தான்.
போனஸ் போடுறதுல அஜித் கொஞ்சம் வீக் தான். மேபி அந்த ஸ்கில் அவர் வளர்த்துக்கணும். அவ்வளோ கன்சிஸ்டண்டா போட மாட்டாரு.
Half time, change the court.
but வந்து நல்ல Sense உள்ள பிளேயரு, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி விளையாடுவாரு, கோச் சொல்றதை கேட்டு விளையாடுவாரு.
16-19 ஒரு நல்ல ரைடு இந்த இடத்துல ஒரு லீடை கொடுத்திருக்கு, ஒரு ஆளோட செஞ்சிருக்கு புனேரி பல்டனுக்காக.
இங்க பாருங்க, உங்களோட கௌரவம் வந்து என்னதுன்னு இந்த ஸ்கோர் கார்டுல தெரியும்.
கௌரவத்துக்கு,
இரண்டாவது பாயிண்டும் TN ரகுக்கே போய் சேரும்.
நன்றி நன்றி முத்து.
அதாவது இல்ல கௌரவத்துக்கு மட்டும் இல்ல, கௌதமுக்கும் பிரச்சனை தான்.
கௌரவம் கௌரவம் நீ.
வரும் வரும், பாயிண்ட் வருது.
1, 2, 3. 3 points, U Mumba.
ஒரு சூப்பர் ரைடுங்க. HP Racer Gen 6 super raid Ajith கிட்ட இருந்து.
பின்னி இருக்காருங்க.
ஆகாஷ் சிந்தே காலி பண்ணிருக்காரு. பங்கஜ் மொஹித்தே, சங்கேத் சாவந்த். எப்ப 3 மகாராஷ்டிரா வீரர்கள் அவுட் ஆகியிருக்காருங்க. இன்னொரு மகாராஷ்டிரா வீரர். இதுதாங்க மகா டார்பி.
ஆஹா, அஜித்துக்கு சான்ஸ். ஆனால் Parvesh Bainswal and Sunil combo work out ஆகி இருக்கு.
One defender also. 1 point each.
பர்வேஷுக்கு முதல் பாயிண்டா?
ஆகாஷ் சிந்தே அவருடைய பெஸ்ட் ஃபேஸ் இப்போ 21-30 நல்லா விளையாடி இருக்காரு. பங்கஜ் மொஹித்தே ஒரு சூப்பர் ரைட் பண்ணாரு. அஜித் சவான் கேட்கவே வேணாம். சோ மகாராஷ்டிரா டர்பியில அந்த மாநிலத்தை சேர்ந்த வீரர்கள் ஷைன் பண்றாங்க.
ஆனால் வெளில வர்றதுக்கு இப்ப வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. ரோஹித் ராகவ் அந்த டாக்கிள் இனிஷியேட் பண்ணாரு. அப்படியே உட்கார் தம்பின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. சப்போர்ட்டர்ஸும் உட்கார்ந்துட்டாங்க பேசாம. என்னமா ஆடுறாருப்பா அப்படின்னு உலகம் ககிதம் நினைச்சிட்டு இருப்பாரு.
ரைட்ல மட்டும் இல்ல, டாக்கிளும் பண்ணுவாரு. இப்ப சூப்பர் டாக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி. நல்ல 2 டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. எஸ், புடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். திருப்பிட்டாரு அபினேஷ். அவ்வளவுதாங்க, முடிஞ்சது. Rob super tackle, brilliant tackle from Puneri Paltan. அவ்வளவுதான், விட்டுருப்பா, அடிபட்டுரும் அஜித் சவான்.
ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் our point எடுத்ததா நினைச்சோம், அவ்வளவு பக்கத்துல வந்தாரு.
அதான் சொல்லிட்டாங்களே, நீங்க ரெண்டு பேரும் அவுட்டு வெளில வாங்க, அஜித் சௌஹான் பாயிண்ட் இருக்கு, நான் தான் கையை வச்சேன் சொல்றேனே அப்படின்றார் அஜித் அங்க.
அப்பா 4 பாயிண்ட் இதோட சூப்பர் 10 கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
போன தடவை ஒரு சூப்பர் டேக்கிள் ஆச்சு, அதுல மாட்டினார். ஆனா இந்த தடவை மாட்டாம ஆல் அவுட் பண்ணிருக்காரு
அதாவது யூ மும்பாவோட சிஇஓ அஜித்தோட ஒரு படத்துல நடிச்சார்ல, அந்த அந்த இது கனெக்ஷன் ஒர்க் அவுட் ஆகுது.
சொஹைல். ஆஹா, வெளில சூப்பருங்க. ஏங்க எங்க இருந்துங்க இப்படி அசால்ட்டா அவ்வளவு லோவா போய் ஒரு ஜம்ப். எத்தனை பாயிண்ட்ஸ் இங்க வந்திருக்கு? மினிமம் 2 நம்புறேன் நானு.
பாஞ்சு பாஞ்சு பாயிண்ட் இருக்கிறாருங்க அஜித். எப்பா எப்பா எப்பா.
நடுவரே 12 பாயிண்ட் வந்துட்டாரு.
ஓகே, 12 பாயிண்ட் வந்துட்டாரு. ஒரு பாயிண்ட் தானே கொடுத்துடலாம். டிஎன்ஆர் உங்களோட ப்ரெடிக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போதைக்கு அந்த ப்ரெடிக்ஷன் இருக்கிற நிலையில இல்லை. நான்
செம டாக்கிளுங்க யூமும்பா. அதாவது வெயிட் பண்ணாங்க கொஞ்ச நேரம், பங்கஜ் மோஹிதே மாட்டுவார் அப்படின்னு நின்னாங்க. கரெக்டா அதே மாதிரி வந்து கேட்டுக்குள்ள மாட்டினார், புடிச்சிட்டாங்க.
பொறியில சிக்கின எலின்னு சொல்லலாம்.
ஆஹா, வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மஞ்சித் ஒரு முயற்சி காமிச்சார், ஏதாவது பண்ணிட முடியும் அப்படின்ட்டு.
1 point Puneri Paltan.
சேராண்ண பார்த்த உடனே வாயே ஓடலிங்க. ஏன்னா அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கு. பரவாயில்லைங்க, வரப்போற மேட்சஸ்ல சூப்பரா ஆடணும். Starting with Gujarat Giants on Friday. இங்க மஞ்சித் எப்படி அவுட் ஆனாரு? இப்படிதாங்க.
அந்த மாதிரியான மாற்றங்கள் ஒர்க் அவுட் ஆகணும் புனேரி பல்டனுக்கு. போனஸ் இல்ல, அஜித் தொட்டு பாயிண்ட் எடுக்கணும், முடியுமா? தொட்டா நீ காலி அப்படிம்பாங்க. அதான் முயற்சி பண்ணாரு, ஒரு ஜம்புக்கு போனார், வாய்ப்பில்லை. சோம்பீர் கோஸ்வாமியோட அந்த டாக்கிள் Flying Ajith அப்படியே உட்கார வச்சிருச்சு.
1 point U Mumba.
7 நிமிஷம் தான் இருக்குது. அஜித்னால பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னு முடிவு பண்ணிட்டாரு அவரு. ஏன்னா ஆகாஷ் சிந்தே அவரும் திரும்ப அவுட் ஆயிட்டு இருந்தாரு. இங்க இந்த அஜித் சௌஹான் அவுட் ஆகி இருக்கிறாங்க. இது ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கலாம்.
கட்டாயம் மிக மிக முக்கியமான ஒரு கட்டத்துல இந்த மேட்ச் அஜித்தை வந்து டாக்கிள் பண்ணி உட்கார வைக்கிறாங்க புனேரி பல்டன்.
முக்கியமான ஆளை தூக்கி இருக்கிறாங்க.
Mohit Goyat all out நடக்குமா? ஆல் அவுட் நடந்ததுன்னா அட்வான்டேஜ் புனேரி பல்டனுங்க.
ஏன்னா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு வந்திருக்காரு, அவருக்கு அது கொஞ்சம் எனர்ஜியும் கிடைச்சிருக்கும். சூப்பர் டேக்கிள் ஆயிடக்கூடாதுன்றது மனசுல வச்சு அவசரப்பட்டாருன்னா இல்ல, சோபீர் கோஸ்வாமி அவரோட அந்த மனநிலையை கணிச்சிட்டாருங்க.
Raider out. Super tackle.
இவரு ப்ரோ ஆக்டிவா போய் அட்டாக் பண்ண 2 பாயிண்ட்.
2 points U Mumba.
You Mumba extra points எடுக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கா? சூப்பர் டேக்கிள்ல மீண்டும் பங்கஜ் தான் ஆடிட்டு இருக்காரு. அவசரப்பட்டாங்கன்னா ஆட்டா அங்க பாருங்க, ரோஹித் ராதவ் எங்கிருந்து ஆரம்பிச்சாரு, அப்படியே ஒரு கிளாக் ஒர்க் மாதிரி எங்க வந்து முடிச்சிருக்காரு அப்படின்னு.
Raider out. Super tackle. 2 points U Mumba.
Super டேக்கிள்ல மேட்சை ஜெயிக்க போறாங்க U Mumba.
வெற்றி பெற்றவர்கள் விரும்பும் டார்பி U Mumba derby. அத மோஹித் என்ன பண்றாருன்னா டப்புன்னு உள்ள போய் ஒரு செம்ம, ஓஹோ டச் இல்ல, நான் கூட டச் எழுதி லாபியில விழுந்திருக்காருன்னு நினைச்சேன்.
Raider out the box. 1 point U Mumba.
லாபியில டச் இல்லாம ஏறிட்டாரு, அவசரத்துல பாயிண்ட விட்டாரு. இப்ப பிசி ரமேஷ் ஒரு ரைடு விட போறாரு.
எது மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த அஜித் சவானுங்க கலக்கி இருக்கிறார். இந்த மேட்ச்ல ஒரே ஒரு சூப்பர் 10 அவர்கிட்ட இருந்துதான். ஆஹா, மஞ்சித்துக்கு சூடு பிடிச்சிருச்சு. Manjeet is also in his element.
Number 5 out. 1 point U Mumba.
அவ்வளவுதாங்க, முடிச்சு.
கடைசி நிமிஷத்துல கிடைக்கிற பாயிண்ட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் டப்புன்னு உள்ள போனார் மஞ்சித். ஆட்கள் குறைவா தான் இருக்காங்க. அந்த height, அந்த ஒரு கை நீளம் எல்லாம் சேர்ந்து நச்சுன்னு ஒரு டச்சுங்க.
Substitution Puneri Paltan. Number 22 out. 33 in.
12 பாயிண்ட்டுகள் வித்தியாசத்துல நிக்கிறாங்க. எத்தனையில முடிப்பாங்கன்னு பார்க்கணும்.
அதுதாங்க ஒரே கேள்வி. இப்போதைக்கு புனேரி பல்டனுக்கு இருக்கிற ஒரே நோக்கம் ஒரு பாயிண்டாவது எடுக்கணுங்க. 7 அல்லது 7 புள்ளிகளுக்கு குறைவா தோத்து அப்படிங்கிறது. ஏன்னா வெற்றியை சீல் பண்ணிட்டாங்க Ghulam ரெசாவுடைய U Mumba.
Bonus point Puneri Paltan. Raider out. 1 point U Mumba.
Battle of Maharashtra டீம்ஸ்ல டாப்ல பினிஷ் பண்ண போறது you Mumba.
ஆக மொத்தத்துல ஒரு ரிவெஞ்ச் இங்க வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இவ்வளோ நாட்கள் என்னை அடிச்சீங்களன்னு சொல்லி வெயிட் பண்ண ஒரு டீமை அவங்க ஏரியாலேயே போய் அவன் பொருள் எடுத்து அவனையே போடணும் அப்படின்னு சொல்லி போட்டு காட்டுறாங்க இந்த இடத்துல.
All out Puneri Paltan. 1 + 2, 3 points U Mumba.
40-28 ஆல் அவுட்டும் வந்தாச்சு.
You Mumba டிஃபென்சிவ்ல கலக்கி இருக்கிறாங்க. ஏன்னா இந்த போட்டியில அதிகபட்சமா பாயிண்ட் எடுத்திருக்கிறாங்க.
Number 12 out.
16 tackle பாயிண்ட்ஸுங்க.
1 point Puneri Paltan.
யூஸ்வலா அரௌண்ட் 10 தான் எடுப்பாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கிற போது <laughs> ரிங்கு அவுட் ஆயிட்டு போறாரு டிஃபெண்டர். 14 புள்ளிகளை ஜெயிக்க போறாங்க. Super performance from U Mumba. Gholam Reza's U Mumba. Maharashtra டர்பில bragging rights goes to U Mumba.
Match over.
என்ன மாதிரி ஒரு Moment. ஏன்னா Pune-ல ஜெயிச்ச ஒரு டீமுக்கு Pune-ல பையன் தான் ஆட வச்சிருக்கான். ஆனா எதிர்த்து ஆடினது புனேரி பல்டன். 43-29, 90வது போட்டி 43-29. என்ன கேமுங்க.